தமிழ் மாதங்களிலேயே மிகவும் சிறந்த மாதம் மாசி மாதம். இந்த மாதம் நீராடலுக்கு உகந்த மாதமா பார்க்கப்படுது. காரணம், இந்த மாதத்துல மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருவதுதான். மாசி மகம் நாள்ல விரதம் இருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி பல்வேறு விதமான தானங்களை செய்வதன் மூலமா சுபகாரிய தடைகள் எல்லாம் நீங்கி நன்மைகள் நடைபெறும். கோடீஸ்வர யோகமும் தேடி வரும். மாசி மகம் நாள்ல நீராடினால் பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க முடியும் என்பது இந்துக்களுடைய நம்பிக்கை. மாசி மகம் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாள்ல இந்துக்கள் விரதம் இருந்து ஆறுகள், கடல், நீர்நிலைகள்ல நீராடி கோயில்களுக்கு சென்று வழிபடுவாங்க. அதுபோல புகழ்பெற்ற கோயில்களிலிருந்து மூலவர்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வந்து தீர்த்தமாடி பக்தர்களுக்கு அருள் கொடுப்பாங்க. மக நட்சத்திரத்திற்கு அதிபதியான கேது பகவான் ஞானத்தையும் மோட்சத்தையும் அருளக்கூடியவர், கோடீஸ்வர யோகத்தையும் வழங்கக்கூடிய வல்லமையுள்ளவர். மாசி மகத்தில் கேதுவோட நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வருகிறது. அப்போது சிம்ம ராசிநாதன் சூரியன் கும்பராசியிலிருந்து சந்திரனை பார்க்கும் காலம் மாசி மாதம் மக நட்சத்திரத்துடன் இணைவதே மாசி மகமா திகழ்கிறது. இந்த நாள்ல பிறந்தவர்களுக்கு முன்னோர்களுடைய பரிபூரண அருளும் அரசாளும் தகுதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி யோகம் கோடிகளை அள்ளித்தரும். மாசி மகத்தன்று கும்பகோணம் மகாமக குளத்துல பிதுர் தர்ப்பணம் செய்தா பித்ருதோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. தேவேந்திரன் மாசி மகத்தன்று துங்கபத்ராவில் நீராடி சிவபூஜை செய்து சாப விமோசனம் பெற்றதா சொல்லப்படுது. மாசி மகத்தன்று பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்கள்ல உள்ள ஆறு, கடல், குளம் போன்ற தீர்த்தங்கள்ல நீராட வேண்டும். ராமேஸ்வரம், தஞ்சை மாவட்டம் திருவையாறு, கும்பகோணம், நாகை மாவட்டம் வேதாரண்யம் போன்ற இடங்கள்ல நீராடி தர்ப்பணம் பிதுர்க்கடன் செய்வதன் மூலமா பித்ருதோஷம் நீங்கும். பித்ருதோஷ நிவர்த்திக்கு அருமையான பரிகார தினம் மாசி மகம். இதனால மாசி மக தீர்த்தவாரியின் போது நீராடினா பலவித நன்மைகள் கிடைக்கும். மாசி மக நாள்ல திருநல்லூர் கோயில்ல உள்ள சப்தசாகர தீர்த்தத்துல நீராடினா பாவங்கள் விலகும் என அசரீரி கேட்க பாண்டவர்களுடைய தாய் குந்தி தேவி அப்படியே அங்கு சென்று நீராடியதால கர்ணனை ஆற்றில் விட்ட பாவம் நீங்கியது என ஐதீகம். இந்த தீர்த்தம் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் திருநல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில். மகம் நட்சத்திரத்தை நம்முடைய முன்னோர்கள் பித்ருதேவ நட்சத்திரம் என குறிப்பிட்டுள்ளாங்க. காரணம், இந்துக்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதா இருந்தாலும் முதல்ல பித்ருக்களை வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்த பிறகுதான் சுபகாரியங்களை தொடங்குவாங்க. அதனால இந்த மாதத்துல பித்ருக்களுக்கு பூஜை செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகம் நாள்ல விரதம் இருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி பலவிதமான தானங்கள் செய்வது சிறப்பு. அதோட நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளை போக்கிக் கொள்ள மாசி மகம் நாள்ல புனித நீராடினா எல்லா தோஷங்களும் நீங்கும், சுபகாரிய தடைகள் நீங்கி நன்மைகள் நடைபெறும், கோடீஸ்வர யோகமும் தேடி வரும். உங்களால முடிந்த அளவிற்கு தானம் கொடுப்பதும் அன்னதானம் செய்வதும் மிக சிறப்பு.